மொத்த நில நிர்வாகத்துக்கும் தாய், எல்லா நில நிர்வாகத்துக்கும் தாய். இப்போ மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இப்பொழுது உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. மதுரை கார்பரேஷன் கட்டுப்பாட்டில் இருக்கு. பெருந்துறையில ஒரு சுடுகாடு, தனியார் சுடுகாடா இருக்கு. அது இப்போது ஒரு ட்ரஸ்ட் நடத்துது. அதுக்கு லீஸுக்கு கொடுத்தது உள்ளாட்சித்துறை கொடுத்தது. உங்களுக்கு புரியுதா? டெம்பரவரியா நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும். இப்போ இந்த உள்ளாட்சித்துறைக்கு அந்த நிலம் சொந்தமா? டைட்டில் அவங்களுதான். அதே போல நீர்நிலை இருக்கு, அது பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ இடம் பொதுப்பணித்துறை தான். சொல்லுங்க. நிலத்துக்கு எல்லாருக்குமே தாய் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான். டைட்டில் வந்து யார்கிட்ட இருக்கு? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான். சார், டைட்டில்னா என்ன சார்? டைட்டில்னா ஆவண உரிமை, தலைப்புரிமை, தலைப்புரிமை, ரைட்டுங்களா? யார்கிட்ட இருக்கு சார்? நிலத்துல ரெண்டு உரிமை இருக்கு, ஆவண உரிமை, அனுபோக உரிமை. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது போல ஆவண உரிமை, அனுபோக உரிமைன்னு ரெண்டு இருக்கு. ஆவண உரிமை என்பது மொத மொத அவங்களுக்கு அரசுகிட்ட இருந்து இறங்கியிருக்கும். மொத மொத அரசுகிட்ட இருந்து ஒருத்தருக்கு இறங்கியிருக்கும். மொத மொத ஆரிஜின். எப்படி நான் வழக்குக்கு ஒரு ஆரிஜின் சொன்னனோ, வழக்கின் மூலம், அது போல சொத்தோட மூலம். அது சொத்தோடைய மூலம். ஒரு மார்க்கெட்டுக்கு போறீங்க, மீன் வாங்கிட்டு வர்றீங்க. வாங்கிட்டு வந்த மீன் என்னதுன்றீங்க. இப்ப மீனோட உரிமை யார்கிட்ட இருக்கு? வாங்குறவங்க கையில. வாங்குறவங்க கையில இருக்குது. அந்த மீனை அவங்க யார்கிட்ட இருந்து காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க? வியாபாரிகிட்ட இருந்து. வியாபாரி யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு? ஒரு ஏலம், கூட்டுறவு ஏலத்துல இருந்து எடுத்திருப்பார்.
சரி, ஒரு ஏலம்.
அந்த ஏலத்து கம்பெனிக்கு மீன் எப்படி வந்திருக்கும்?
மீனவர்கள்.
அந்த மீனவருக்கு எப்படி வந்திருக்கும்?
இந்த நாட்டுல ஒண்ணு இருக்கு, யார் போய் முத முத ஒரு பொருளை எடுத்தாலும் அந்த பொருள் அவனுக்கு சொந்தம். அது ஒரு கோட்பாடு, டாக்டர் சட்ட கோட்பாடு. நிலால முத முத போய் கொடி நட்டுட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சொந்தம். அமெரிக்கால போய் ஒரு இடத்த நீங்க புடிச்சிட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சொந்தம். இப்படிதான் இருந்தது காலகாலமா. இந்த மீன் யாருக்கு சொந்தம்? முத முத எடுத்தவங்க.
மீனவர்.
ஆமா, அதுதான் டைட்டில், முதல் உரிமை. என்னது? அவன்கிட்ட தான் இருக்கு. அவன் எடுத்து வந்து காசுக்கு அதை வித்துட்டான். ரைட்டுங்க சொல்ல வருது. அதே போல ஒரு சொத்துக்கும் முத முத இந்த அடுத்தடுத்த டிரான்சாக்சன் நடந்தது இல்ல, அதுதான் பத்திரம். அடுத்தடுத்த டிரான்சாக்சன் நடக்குது இல்ல, எல்லா பத்திரமும் மூல உரிமை கிடையாது, அது ஒரு டிரான்சாக்சன். எல்லா பத்திரமும் மூல உரிமை கிடையாது, அது ஒரு பரிவர்த்தனை டிரான்சாக்சனோட ஆவணம். ஏதாவது ஒரு பத்திரம் முதல் பத்திரம் இருக்கும், அதுதான் மூல பத்திரம். அதான் முதல் பத்திரம், மூல பத்திரம். அப்போ அந்த மூல பத்திரத்துக்கு மூல உரிமை இருக்கு, அதுதான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். என்னது? பத்திரம் முதல்லையா பட்டா முதல்லையா?
பத்திரம்.
பத்திரம் தான் முதல்ல.
பட்டா தான் முதல்ல. என்னது? பத்திர ஆபீஸ் 1863, ரைட்டா? நிலம் இறங்கின செட்டில்மெண்ட் 1802. வெள்ளைக்காரங்கிட்ட வந்த பிறகு அவங்க கொடுக்குறாங்க, ரைட்டுங்களா? அதாவது எல்லா நிலங்களும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. மூல உரிமை மூலம் என்னது? இப்போ அந்த மாவட்டத்துல, மதுரை மாவட்டத்துல எல்லா நிலங்களுக்கும் டைட்டில் வச்சிருக்கிறவர் கலெக்டர். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு டைட்டில் வச்சிருக்கிறவர் கலெக்டர். அவர் என்ன பண்றாரு? உள்ளாட்சித்துறைக்கு தராரு. நீங்கள் பேருந்து வசதிகளுக்காக நிறுத்தத்துக்கு இந்த இடத்த நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், ஹேண்ட் ஓவர் பண்றேன். அதுக்கு பேர் ஏலியனேஷன் பேர். என்னது? ஏலியனேஷன் பேர், நிலப்பரிமாற்றம்னு பேர். அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ சொத்து இப்போ மாநகராட்சிக்கு வந்துருச்சு. இப்போ புதிய மேயர் ஒருத்தர் வர்றாரு, நான் இதை பெரிய மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஆக்க போறேன், இதை வந்து நான் வந்து ஒரு பெரிய காலேஜ் ஆக்க போறேன். பயன்பாடு மாற்றத்தை செய்கிறார். என்னது?
பயன்பாடு.
பயன்பாட்டு மாற்றத்தை செய்ய போறார். பஸ் ஸ்டாண்டு வேணாம், அது செய்ய அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. என்னது? கலெக்டர் உள்ள வந்து என்ன சொல்லுவாருன்னா, டைட்டில் என்னது, உன்கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்காக கொடுத்துருக்கேன், நீ உள்ளாட்சி துறை இப்போதைக்கு பட்டாதுல இருக்கு, உள்ளாட்சித்துறை பேர்ல இருப்பது, நீ பாத்துக்கிற, பஸ் ஸ்டாண்ட் நடத்துற, நீ நடத்தல. என்னது? நீ வந்து நடத்தல, என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும். என்னது? இதுதான் அரசு துறைகளுக்குள்ள நிலத்துக்கும் மற்ற துறைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம், கவனிக்கணும்.
சென்னையில் அம்பேத்கர் பாலம் ஒரு இடம் இருக்கு மயிலாப்பூர்ல. அடையாறுல இருந்து வந்தார் அண்ணன், தெரியல, அம்டவராசி வராதா? லைட் ஹவுஸ் பக்கத்துல அம்டவராதி, ஹாமில்டன் வர எல்லாம் அம்பேத்கர் பாலம், ரைட்டுங்களா?
முட்டவராஜி.
எல்லாம் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் இருக்கிற இடம். அங்க ஒரு பக்கிங்காம் கால்வாய் போகுது. என்ன போகுது?
பக்கிங்ஹாம் கால்வாய்.
பக்கிங்காம் கால்வாய் போகுது. அந்த ஓரமா எல்லாரும் உட்காந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. உள்ள போனீங்கன்னா வட சென்னை தான். என்னது?
வட சென்னை.
வட சென்னை படம் பார்த்துருக்கீங்க இல்லையா? அது ரியல் வட சென்னை அங்கதான் இருந்தது, ரைட்டுங்களா? அந்த ஹீரோவே அங்கதான் இருந்தாரு. அங்க உள்ள அது பக்கத்துல தான் என்னோட பள்ளிக்கூடம் சாந்தோம் மயிலாப்பூர்ல. அதெல்லாம் ரொம்ப பரிச்சயம் இந்த ஏரியா. அந்த ஏரியால என்ன பிரச்சனை அப்படின்னா, பக்கத்துல ஸ்லம் போர்டு, குடிசை மாற்று வாரியம், அது ஒரு அரசு கான்ஸ்டிடியூட்டட் அமைப்பு, தமிழ்நாடு அரசு சட்டப்படி உருவாக்கப்பட்ட ஒரு பாடி. அவங்க வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு இடம். அவங்களுக்கு அங்க இடம் இருக்கு, அதுல அவங்க வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவர்களுக்கு ஒரு பாதை தேவைப்படுது, வண்டி போய் அதற்கு இவங்களை காலி பண்ணணும். யார? இந்த குடி ஸ்லம் போர்டுல இருக்கிறவங்கள காலி பண்ணணும். அப்ப என்ன செய்யறாங்க? அந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள், நீங்கள் ஆக்கிரமிப்பை காலி செய்யுங்கள், நீங்கள் ஆக்கிரமிப்பை காலி செய்யுங்கள் அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு என்கிட்ட வராங்க. அப்ப நான் பார்க்குறேன், இந்த ரெவன்யூல பார்க்குறேன், அது பொதுப்பணித்துறையா இருக்கு. என்னவா இருக்கு? பட்டால பிடபிள்யூடின்னு எழுதியிருக்கு. அந்த சர்வே நம்பர் பக்கிங்காம் கெனால் பொதுப்பணித்துறைன்னு கம்ப்யூட்டர் பட்டால இருக்குது. பொதுப்பணித்துறையில இருக்கிறதுக்கு ஆக்கிரமிப்பு அகற்றன்னு டிஎன்பிஹெச்பிக்காரன் எப்படி வருவான்? வரக்கூடாதாச்சே அப்படின்ட்டு நான் கலெக்டருக்கு ஒரு RTI போடுறேன். ஏன்னா பொதுப்பணித்துறைக்கு தேவையில்லைன்னு இடம் ஒப்படைச்சா இடத்த அவன் கலெக்டர்கிட்ட தான் ஒப்படைக்கணும்.
ம், ஆமாம்.
இது தெரியணும் உங்களுக்கு, கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் டிஎன்ஹெச்பி எனக்கு வழி வேணும்னு கலெக்டரேட் அவன் கேட்கணும்.
கலெக்டர் கேட்கணும்.
கேட்கணும், ரைட்டுங்களா? இந்த ப்ரொசீஜர் முடியல. எந்த ப்ரொசீஜர் முடியல? வழி கேட்குற ப்ரொசீஜர் முடியல. ஆனா டிஎன்ஹெச்பி பொதுப்பணித்துறைக்கு இது தேவையில்லை, எங்களுக்கு பாதை தேவை, எங்களுக்கு நீங்க வாங்கி ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கான். ஆனா அந்த பெட்டிஷன்ல இந்த இடம் காலியா இருக்குன்னு போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்?
காலியா.
நான் ஆர்டிஐல அதை தான் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, கலெக்டர் கிட்ட தமிழ்நாடு அரசு இந்த சர்வே நம்பர்ல உங்களுக்கு டிஎன்ஹெச்பி சார்பா ஏதாவது மனுக்கள் வந்திருந்தா அதோடைய தகவல்கள் அவங்க கேட்டு, ஏலியனேஷனுக்காக கேட்டு வந்திருந்தா அதோட தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
அங்கிருந்து தகவல் வந்துருச்சு, அப்படியே அவங்க கேட்டிருக்காங்க, பட் பெண்டிங்ல இருக்குன்ட்டு. அதையும் எடுத்துக்கிட்டு அந்த எஸ்பி அந்த ஆபீசர் இருக்கான்ல, எந்த ஆபீசரு நோட்டீஸ் கொடுத்தாங்க காலி பண்ணுங்கன்ட்டு, அந்த தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வீட்டு குடிசை மாற்று வாரியம் ஸ்லம் போர்டு அந்த நோட்டீஸையும் எடுத்துக்கிட்டு, சட்ட அதிகாரமே இல்லை, இந்த படிக்காத மக்களா இருக்கா பார்த்தா அனுப்புறான் லெட்ரு.
அதான் டிஎன்ஹெச் ஹவுசிங் ம்
அவன் நீங்க அங்க போனீங்கன்னா அருவான் இருப்பான், பேப்பரை பார்த்தா பயப்படுவான். என்னது நீங்க அம்பேத்கர் காலேஜில் பார்த்தீங்கன்னா அவன் பயங்கரமா நின்று பேசவே மாட்டாங்க அந்த மக்கள்கிட்ட.
பேப்பரை பார்த்து
நீங்க இந்த வட சென்னையில அந்த வெற்றிமாறன் படத்துல வருது தனுஷ் வராருல, அந்த பாத்தீங்களா அந்த படம் பாத்தீங்களா? அந்த வெற்றிமாறன் வட சென்னை, அதுல வந்து தனுஷ் கேரக்டர்ல அங்க ஒருத்தர் உண்மையாவே இருந்தார், அவர் சிவகுமார்னு பேரு, அண்ணன் தான் அவரு. அவங்க அண்ணன் நிர்மல் ஒருத்தர் இருந்தாரு. எல்லாருமே பயப்படுவாங்க, ஆனா பேப்பரை பார்த்தா ஓடுவாங்க. என்னது ஒரு பேப்பரை எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க அப்புறம் பதறுவாங்க. அவங்க அப்படி டென்ஷன்ல இருந்தாங்க. நான் இந்த ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தேன். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பூமி தின அது பொதுப்பணித்துறைக்கு கணக்குல இருக்கு, பொதுப்பணித்துறைக்காரன் நோட்டீஸ் கொடுக்கல, இது செல்லாது, முதல்ல பயப்படாதீங்க. என்னது இது தெரியணும், அதுதான் அந்த நிர்வாகம் தெரியணும்னு நான் சொல்ல வரேன்.
செல்ல தெரியும்.
உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த நிர்வாகம் தெரியணும். அப்போ வருவாய்த்துறை தாய், எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் அதுல இருக்கலாம். அவங்கெல்லாம் டைட்டில் அவங்க கிட்ட கிடையாது, அவங்க டெம்பரவரி லீஸ். என்னது அவங்க பர்பஸ் முடியுது, மாத்த போறாங்கன்னா திருப்பி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் பர்மிஷன் வாங்கணும். சகாய் ஐஏஎஸ் வந்து ஒரு கதை சொன்னார். மதுரையில் நாங்கள் என்ன இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க உள்ளாட்சித்துறையை வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. நான் போனால் காலி பண்ண மாட்டேன்ட்டாங்க, ஒரு பிரச்சனையா இருந்தது. அப்புறம் நான் ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தேன், நாங்கள் தான் இடம் கொடுத்தோம், அந்த பர்பஸுக்கு தான் இல்லைன்னு சொல்லி நான் நோட்டீஸ் உள்ளாட்சித்துறைக்கு கொடுத்தேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு. அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது பஸ் ஸ்டாண்டில் அவருக்கு உரிமை கிடையாது, ஆனா என் விதியை நீங்க மீறுறீங்க, நான் இடம் ஒப்படைச்சிருக்கேன், கரெக்டா நான் இடத்த ஒப்படைச்சிருக்கேன், என் விதியை மீறுறீங்கன்னு சொல்லி அவர் நோட்டீஸ் கொடுத்ததா இருக்கு. அவருடைய யூடியூப்லயே ஒரு இடத்துல பேசுறாரு. அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் எல்லா நிலத்துக்கும் தாய். என்னது? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் எல்லா நிலத்துக்கும் தாய். யாரு அதுக்கு மேல எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அது கையில வச்சிருந்தாலும் அது டெம்பரரி ஹோல்டிங், அந்த பயனுக்காக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்குது. அந்த பயன் அவங்க முடிக்கிறாங்க இல்ல பயன்படுத்தலைன்னா திருப்பி வந்துடணும். சேலம் ஆத்தூர் பக்கத்துல ஒரு பஞ்சாயத்து, இந்த காயர் போர்டுன்னு ஒரு துறை இருக்கு. தேங்காய் நார் உரிக்கிறது இந்த போர்டு இருக்கு.
உரிக்கிறது, கயிறு உரிக்கிறது,
இந்த காந்தி பல்கலை, காந்தி பிலாசபி எல்லாம் 60-70களில் ஒரு இதுல இருந்தது. முதலாளித்துவம்லாம் அப்போ வரல. அப்போ அதில் தான் பிரெயின் வாஷ் செஞ்சாங்க கிராமத்தில். அப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த காயர் போர்டில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி கிராமங்கள்ல இடத்த ஒதுக்கிட்டாங்க. கிராம நத்தத்துல ஒரு பகுதியை காயர் போர்டுக்காக ஒதுக்கிட்டாங்க. நத்த நிலவரி திட்டத்துக்கு வந்த அதிகாரி அதை காயர் போர்டுக்கு பேருக்கு போட்டு போயிட்டான். அதுல குடியிருப்பு ஆகி போச்சு. இப்போ வரைக்கும் பட்டா கிடைக்கல. இது கணக்குல காயர் போர்டு.
பட்டா கிடைக்கல.
அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இப்ப இயங்குற அந்த ஊர்ல. என்னது இடம் காயர் போர்டு.
அந்த டிபார்ட்மெண்ட் இடம் காயல்.
என்னது இடம் காயர் போர்டு. ஊரை 40-50 வருஷமா வீடு தெருவெல்லாம் இருக்கு சார், இதுக்கு ஏதாவது ஒரு பட்டா வழி பண்ணுங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் தான் சொன்னேன், காயர் போர்டுக்கு போட்டு காயர் போர்டுக்கிட்ட இருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்த ஜியோவை தேடி எடுத்துட்டேன். திருப்பி காயர் போர்டு வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்கணும்ல, பயன்படுத்தல, அந்த காயர் போர்டு டிபார்ட்மெண்ட்டே காணும். ரைட்டுங்களா? இதுதான் ப்ரொசீஜர் ஐயா. அவங்க காணோம். கலெக்டர் நீங்க நினைச்சா திருப்பி எடுத்துக்கலாம். அந்த ரெஃபரன்ஸும் எடுத்து கலெக்டர்கிட்டே கொடுத்து அதுக்கப்புறம் அந்த டிஆர்ஓ நேரடியாக வந்து விசாரிச்சு அவங்கள பாராட்டியிருக்காரு. என்னது சார், எங்களுக்கே பிரச்சனை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல, நாங்களே திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த நோட்டீஸை பார்த்து பாராட்டுறேன். அந்த சங்க தலைவரை பாராட்டுறேன்னு சொன்னார். பாயிண்ட் நம்ம தான் எடுத்து கொடுக்குறோம், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் தேவைப்பட்டா விதி மீறினா திருப்பி எடுத்துக்கலாம். எந்த அரசு துறையிலையும் இருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்க பார்த்துக்கணும். அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆரம்பத்துல வருவாய் கழகமாக இருந்தது. ரெவன்யூ போர்டாக வெள்ளக்காரங்க காலத்துல இருந்தது. ரெவன்யூ போர்டு வருவாய் கழகம், வருவாய் கழகமாக இருந்தது. கலைஞர் அவர்கள் ஆட்சியில 1972கள்ல வருவாய் கழகத்தை உடைக்கப்பட்டு 5 தனித்தனி துறைகளாக அது மாறுகிறது. தமிழகத்துல நில நிர்வாகத்துல இருக்கிறத பட்டி பார்த்தது, இல்லாததை உடைச்சது, புதுசா உருவாக்குனது, ரைட்டுங்களா, சரி பண்ணது, ஸ்ட்ராட்டஜி போட்டது, சட்டத்தை திருத்தினது எல்லாம் 72ல இருந்து 79க்குள்ள கலைஞரோட காலத்துல தான். அவர் போட்ட அந்த பேஸ் இருக்குல்ல பிரேமு, அதுக்குள்ளதான் எம்ஜிஆர் ஆட்சி பண்ணார். மாற்ற முடியல. இப்பவும் மாத்தணும்னு தான் பிரேம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பழைய பிரேமை மாற்ற முடியல. என்னது பழைய பிரேமை மாற்ற முடியல. எல்லாமே புதுசா மாறுச்சு. வேற மாதிரி இருந்ததெல்லாம் புதுசா மாறுச்சு. கலைஞர் பீரியட்ல எல்லாமே புதுசா மாறுச்சு. அதுல இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் 5ஆ மாறுச்சு. என்னது போர்டா இருந்தது 5ஆ மாறுச்சு. அதுல நம்பர் 1 இப்போ உங்க கண்ணுக்கு தெரிகிற வருவாய்த்துறை பேரிடர் மேலாண்மை துறை.
இதுதான் இந்த அஞ்சு நினைச்சிடாதீங்க. இவங்க வேலை என்னன்னா, ஒரு ஹோட்டல் நடத்துறீங்க, ஹோட்டலுக்குள்ள கிச்சன் ஒரு இடத்துல இருக்கும். சும்மா தோசை கீசை போடுறதுக்கு ஒரு இடத்துல இருக்கும், தோசை ஆம்லேட்டு இதெல்லாம் போட. அப்புறம் மெயினாக வேற இடத்துல சமைச்சதுல இருந்து வச்சிருவாங்க. மெயின் கிச்சன் வேற இடத்துல இருக்கும், எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க சாப்பாட்டு. இங்க டின்னில் வந்து கூடையில வந்து அந்த கூடையில வந்து இறங்கிடுச்சு சாப்பாடு, குழம்பெல்லாம் வந்து இறங்கிச்சுதான் இதை இப்போ தூக்கி வச்ச மாதிரி வச்சிருவாங்க. ரைட்டா? அதை எடுத்துட்டு வந்து வரவங்களுக்கு பரிமாறுற வேலை தான் என்னது? இந்த பரிமாறுற வேலை தான் வருவாய் பேரிடர் துறை பண்றாங்க. என்ன பண்றாங்க?
வருவாய் பேர்.
சமைச்சு எடுத்துட்டு வந்து கொட்டி வச்சதை தான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? சப்ளையர்கிட்ட போய் நீங்க சொல்றீங்க, சாப்பாட்டுல உப்பு இல்லை, சாப்பாட்டுல உப்பு இல்லை அப்படின்னு சப்ளையர் என்ன சொல்லுவாரு? சொல்லதான் செய்வார். யார்கிட்ட சொல்லுவாரு? கிச்சன்ல. மறுபடியும் வர்றாரு சப்ளையர், உப்பு இல்ல, உப்பு இல்ல. இவ்வளவுதான் தாசில்தாரோட வேலை. என்னது? ஆனா தாசில்தார் தான் உள்ள சாம்பார்ல போய் உப்பை போட்டு கலக்குவாருன்னு சொல்லி ஐயா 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 இதை பண்ணி கொடுங்க அவருக்கு இல்ல. என்னது?
அது இல்லை.
ஒன்லி சப்ளையர் கிட்ட சண்டை போட்டுக்கிறீங்க. என்னது?
சப்ளை.
அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க? மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. சாம்பார் இருந்தா கொடுப்பாங்க, சாம்பார்ல இல்ல புதுசா உற்பத்தி பண்ணணும்னா அவர் மேல எழுதி அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போற துறை ஆர்டிஓல இருந்து ஆரம்பிக்குது. என்னது?
ஆடியோ.
கிச்சனுக்கு போற துறை என்ன இருக்கு? ஆர்டிஓல இருந்து ஆரம்பிக்குது. அவங்க மூளையா செயல்பட்டு கை கால்களா இவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? தாசில்தார். அதே போல வட்டாட்சியர் அலுவலகத்துல நில அளவையில ஒரு துறை இருக்கு, சர்வே டிபார்ட்மெண்ட்.
சரி.
அவர் வட்டாட்சியர் ஆபீஸ்ல அவரும் உள்ள இருப்பார் தாசில்தாரை கட்டுப்பட்டு. ஆனா அவர் தனித்துறை. என்னது?
தனித்துறை.
நில அளவைத்துறை. முதல்ல வருவாய் பேரின்மை துறை,
ரெண்டாவது நில அளவுத்துறை.
நில அளவைத்துறை. தமிழ்நாட்டுல எந்த ஒரு முழு பகுதியோ ஒரு பகுதியோ ஏதோ ஒரு பகுதியோ அளவை மேற்கொள்ள வேண்டும் என்றால் வந்து அளவை மேற்கொண்டு ரீசர்வே செய்து ஆவணங்களை உருவாக்கி ஆப்பதிவேடுகளை உருவாக்கி கணக்குகளை உருவாக்கி நிலவரி திட்டம் கணக்குகளை எல்லாம் உருவாக்கி பண்ணி தருவாங்க. அதுக்கு அளக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க?
அளக்கிற.
அளக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க. அளந்து ரிப்போர்ட்டை வருவாய்த்துறைகிட்ட கொடுப்பாங்க.
வருவாய்த்துறை கண்ட்ரோல் சார் இருப்பாங்க.
இல்ல, அதுதான் உங்களுக்கு தெரியல. அதான் இல்ல, வருவாய்த்துறை கண்ட்ரோல் கிடையாது. கிளியரா புரிஞ்சுக்கோங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கிற சர்வேயர், ஒரு ஹெட் சர்வேயரும் ஒரு 3-4 பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்ட்ரோலு மாவட்டத்தில் இருக்கிற ஏடி. அவங்களுக்கு கண்ட்ரோலு மாவட்டத்தில் இருக்கிற ஏடி, அடிஷனல் டைரக்டர், கூடுதல் இயக்குனர், உதவி இயக்குனர், அசிஸ்டன்ட் இயக்குனர், ரைட்டுங்களா? தாசில்தார் கிடையாது. ரெண்டு பேரும் ஆனா மக்கள்கிட்ட ஜாயிண்டா வேலை செய்யறாங்க. என்னது? ரெண்டு பேரும் ஜாயிண்டா வேலை செய்யறாங்க. எதுக்காக வேலை செய்யறாங்க? அதாவது சர்வேவை நம்ம ரெண்டா பிரிக்கணும். ஒரு மெகா சர்வே பண்ணி நிலவரி திட்டம் பண்ணா அது ஒரு வகை மெகா சர்வே. மெகா ஒரு சர்வே பண்ணுனா, சர்வே சட்டம், என்னது? சர்வே சட்டம், சர்வே பண்ணா அது கெசட்ல பப்ளிகேஷன் பண்ணணும், முடிச்சா சர்டிஃபிகேட்ல பப்ளிகேஷன் பண்ணணும். சட்டப்படி அந்த ஒரே இடத்துக்கு 2-3 பேர் பிரச்சனை பண்ணாங்கன்னா சர்வே சட்டம் 9A 10 படி கூப்பிட்டு விசாரிச்சு யார் உரிமையாளர்னு பஞ்சாயத்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நிலத்தை அளக்கணும். இதெல்லாம் அந்த சட்டத்துல அளந்து முடிச்சு வரைபடம் தயாரிச்சாச்சு. அளந்து முடிச்சு தயாரிச்ச வரைபடத்தை 3 வருஷத்துக்குள்ள எந்த கரெக்ஷன் எதுவும் வரலன்னா அதுவே சாஸ்வதம், அதுவே நிரந்தரம், அதுவே சாஸ்வதம், அதுவே நிரந்தரம். அதை திருத்த முடியாது. அடுத்து திருத்தணும்னா கெசட்ல தான் போடணும். என்ன பண்ணணும்? அடுத்து திருத்தணும்னா கெசட்ல தான் போடணும். அதான் சட்டம் சொல்லுது. சார் அப்படி இருந்தா ஒருத்தர் வந்து அடுத்து தன்னோட இடத்த விற்பாரு, பாகப்பிரிவினை பண்ணுவாரு, வாரிசு முறைப்படி மாறும். அப்ப அதெல்லாம் உட்பிரிவு பண்ணணும், அதெல்லாம் அளக்கணும், அதெல்லாம் பேர் எழுதணுமே சார் அப்படின்றதுல அது என்ன சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பேரு மெயின்டெனன்ஸ் சர்வே. என்னது? பராமரிப்பு புலம் சர்வே, பராமரிப்பு சர்வே, ஃபீல்டு சர்வே. அதுக்கு எங்க நில அளவைத்துறையிலிருந்து நாங்க வட்டாட்சியர்கிட்ட ஒரு டீமை ஒப்படைச்சிடுறோம். என்ன சொல்றாங்க? மெகா சர்வே முடிச்சிடுறாங்க. நில அளவைத்துறையில ஒரு டிபார்ட்மெண்ட்டை வட்டாட்சியர்கிட்ட நாங்க ஒப்படைச்சிடுறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க உட்பிரிவு கூராய்வு இதெல்லாம் பண்ணுவாங்க. சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, சர்வே சட்டத்துல ஒரு மறுபடியும் புதுசா மாத்தி அளந்தீங்கன்னா கெஜெட்ல பப்ளிகேஷன் பண்ணணும், ஜிஓ போடணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் போட்டுட்டு இருக்க முடியாது சார். என்னது? ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் போட்டுருக்க முடியாது. மெயின்டெனன்ஸ் சர்வேக்கு போட வேண்டாம். ஆனால் சர்வே விதிகள் 8A படி, சர்வே விதிகள் ரூல்ஸ் 8A படி அதை பாதுகாக்காக பராமரித்து வைக்க வேண்டியது உங்க கடமை. அதுக்கு பேர் 8A பதிவேடுன்னு பேர். என்னது?
பாதுகாப்பாக. அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, வட்டாட்சியர் ஆபீஸ்ல இருக்கிற சர்வேயர் எல்லாம் பராமரிப்பு சர்வேயர். என்னது?
பராமரிப்பு
மெயின்டெனன்ஸுக்காக இருக்காங்க சார். மெயின்டெனன்ஸ்னா என்ன சார்? உட்பிரிவு பண்ணுவாங்க, பட்டா மாத்து பண்ணுவாங்க, கிளப் பண்ணுவாங்க, ஏதாவது லேண்டு சீலிங் லோக்கல்ல சின்ன சின்ன அளவில் வருதுன்னா என்னங்க சார்?
கிளப்பிங் இருக்குங்களா சார்? இப்போ கிளப்பிங் பண்றாங்களா?
லேண்டு சீலிங் பண்ணா கிளப்பிங் பண்ணுவாங்க. அரசு நிலத்தை எடுத்து ஒரு 2க்கு மேற்பட்ட இடத்தை எடுத்து ஒரே நம்பரா மாத்தி ஹவுசிங் போர்டு கொடுப்பாங்க.
நம்ம பிரைவேட் இது பண்ண மாட்டோம்.
கிளப்பிங்ன்றது அரசு எடுத்து ஒரு உரிமையா மாத்துது. கிளப்பிங்க்கு டைட்டில் மாறுதா?
மாறாது.
டைட்டில் மாறுதாங்க. டைட்டில் மாறினாதான் கிளப்பிங். 5 பேர்கிட்ட டைட்டில் இருக்கு, அது ஒருத்தருக்கு டைட்டிலா மாறுது. அதை ஒரே நம்பரா மாத்தி ஹவுசிங் போர்டுன்னு போடுறாங்க, அரசு நிலமா மாத்துறாங்க. ரைட்டா? அதான் கிளப்பிங். ஏதோ ஒரு ஸ்டேடியம் கட்ட போறாங்க, ஏதோ ஒரு கட்ட போறாங்க, அதுக்கு மாத்த போறாங்க, ஏலியனேஷன் பண்ண போறாங்க, அதுக்கு மாத்துறாங்க. இது போன்ற நடவடிக்கைகளுக்கு பராமரிப்பு சர்வே பண்றாங்க. பராமரிப்பு சர்வே பண்றாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க ரெவன்யூவோட கலந்து ஆலோசிச்சு இருப்பாங்க. ஒட்டி ஒட்டி தான் இருப்பாங்க, ஆனா வேற வேறன்ற என்னது, ஒட்டி ஒட்டி தான் இருப்பாங்க சார், ஆனா வேற வேற. ரைட்டுங்களா? ரெண்டா அவங்களுக்கு எட்டு சர்வே டிபார்ட்மெண்ட். மூன்றாவது நிலவரி திட்டத்துறை. நிலவரி திட்டத்துறை சார், இந்த நிலவரி திட்டம்னா வரி வாங்குவதற்காக அளக்கிறது சார். நிலவரி வரி, நிலத்துக்கு வரி. என்னது? விவசாயத்துக்கு வாங்குறாங்க, நத்தத்துக்கு வாங்கினாங்க. என்னது? ஆரம்பத்துல வாங்கினாங்க, நத்தத்துக்கு வாங்கினாங்க. நகர்ப்புறத்துக்கு இன்றைக்கு நகர்ப்புற நிலவரி அர்பன் டாக்ஸ் இருக்கு. என்னது? நகர்ப்புறத்துல இருக்கு. இன்னைக்கு வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்னு என்னது? வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்ன்னு இருக்கு. இந்த கணக்கெல்லாம் யார் போடுவா?
தரவரின்னு சொல்லுவாங்க.
பஞ்சாயத்து கொடுக்கறது வேற, அது கூரை வரி, இது வந்து தர வரி,
அதுதான் சொல்றேன்,
நிலத்துக்கு வரி, வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்.
தரவரி.
இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கு? நிலவரி திட்டத்துறை. நிலவரி திட்டத்துறை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்துக்கெல்லாம் நிலவரி, நகர்ப்புறத்துல நிலவரியில டவுன் சர்வே பட்டாலாம் பிரச்சனை வருது அப்படின்னா அதுல மனு கொடுக்க வேண்டியது நிலவரி திட்ட ஆபீசர் சென்னை.
கோட்டாட்சியர்கிட்ட போய் நின்றுட்டு இருக்க கூடாதாங்க. மீதி தமிழகம் முழுக்க கோட்டாட்சியர், தமிழகம் முழுக்க மீதி மாநகராட்சியில நிலவரி திட்டத்துக்கு டவுன் சர்வே, டவுன் சர்வேலாம் யாருக்கிட்ட போயிடுது? கோட்டாட்சியர்கிட்ட போயிடுது. யார்கிட்ட போயிடுது? இந்த இதுல போயிடுது. நிலவரி திட்டம், டாக்ஸ், வேக்கன்ட் லேண்ட் டாக்ஸ். அப்ப தனி டிபார்ட்மெண்ட் அது. அவங்க தான் மெகா சர்வே பண்ணும்போது, மெகா சர்வேனா ஒரு நத்த நிலவரி திட்டம் நடக்குது ஒரு ஊர்ல. அப்ப மெகா சர்வே பண்ணும்போது நில அளவை துறையிலிருந்து இன்ஸ்பெக்டர் வந்து நிற்பாரு ஒரு கிராமத்துல அளக்கிறதுக்கு. கூட ஒரு சர்வே டீம் இருக்கும். அவங்க வேலை அளந்து மார்க் பண்ணி படம் போட்டு கொடுக்குறதோட முடிஞ்சிடும். இந்த லேண்டு இன்னார் பேரு, இவர்கிட்ட இன்னார் ரூபாய் வரி வாங்கணும் அப்படின்னு கணக்கிடுறது நில வரி திட்டத்தில். உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா களத்துல வந்து வேலை செய்யும். என்னது? ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா களத்துல வந்து வேலை செய்யும்.
நில அளவைத்துறை, நில ரெண்டு சேர்ந்து.
அப்போ வரி திட்டம் இப்ப இந்த ரெண்டுத்துக்கும் மாநில அளவுல ஒரே திட்டமா மாத்திட்டாங்க. நில அளவைத்துறை இயக்குனர் தான் நிலவரி திட்டத்துக்கும் இயக்குனர். இப்போ ரெண்டும் பெரிய அளவுல நடக்கலல்ல, நிலவரி அங்கங்க நடந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒசூர்ல நடக்குது, கன்னியாகுமரியில நடக்குது, ஊட்டியில ஒரு பகுதியில நடக்குது, அங்கங்க இப்ப அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது, நடந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல கொஞ்சம் நடக்குது. கரண்ட்ல ஒரு 10-20 வில்லேஜ்ல நடந்துட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு மூலையில நடந்துகிட்டே இருக்கும் நிலவரி திட்டம். இது ஒரு துறை. அதனால கொஞ்சமா தான் நடக்கிறதுனால அந்த நில அளவை கூட வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நில நிர்வாகத்துறை.
4.
இவங்க யாருன்னா அரசுக்கும் லேண்ட் அக்விசிஷன் பெரிய அளவுல பண்ணணும், டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் நிலத்தை மாத்தணும், நில வகையை மாத்தணும், சேட்டலைட் டவுன்ஷிப் உருவாக்கணும், அரசோட பாலிசி எல்லாம் லேண்டில் மாத்துறாங்கல்ல, இந்த இதை பாதுகாக்கணும். இந்த நியூக்ளியர் பிளான்டேஷன் சொல்லுவாங்க, நிலா கமிட்டி, நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன் அத்தாரிட்டின்னு. இதுலெல்லாம் இந்த கிராமத்தெல்லாம் இதுல சேர்க்கணும். கூடங்குளம் பக்கத்துல வருது, இது வந்து கல்பாக்கம் பக்கத்துல வருது அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. இது அந்த பக்கம், இது வேடந்தாங்கல்ல வருது, இது கரிக்கிளியில வருது.
இப்போ மாவட்ட நிர்வாகம் பிரிக்கிறாங்க இல்லையா?
மாவட்ட நிர்வாகம் பிரிக்கிறதும் இவங்க தான்.
அதுதான் சொல்றேன். இப்போ புதுசாக மாவட்டம் பிரிக்கிறாங்கன்னா மாவட்டம் இதெல்லாம் வந்து
வில்லேஜ் பிரிக்கிறது, மாவட்டம் பிரிக்கிறது, தாலுகா பிரிக்கிறது, இந்த துறை ரீதியா நிலங்களை பிரிக்கிறது, ரைட்டுங்களா? இதெல்லாம் மகாபலிபுரத்தை தொல்பொருள்ல உட்கார வைக்கணும் இப்படின்னு நிலத்தை நிர்வாகம் பண்ற துறை தனியா, ரைட்டா? அவங்களோட கொகரன்ஸ் ஆகணும். அஞ்சாவது நில சீர்திருத்த துறை, நில சீர்திருத்தத்துறை, லேண்ட் ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட்.
60களுக்கு முன்னாடி இந்த 4 துறை தான் ஒரே போர்டா இருந்தது, ரைட்டுங்களா? ரீஃபார்ம் வந்து அதுக்கப்புறம் தான் அர்பன் சர்ப்ளஸ் லேண்ட் சீலிங்லாம் வந்ததுக்கு பிறகு ரீஃபார்ம் துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல நிறைய நிலம் ஒரு ஆள்கிட்ட போய் சேரக்கூடாது. இன்னைக்கும் நீங்க சேரக்கூடாது. என்னது? இன்னைக்கும் போய் 300-400 ஏக்கர் போய் வாங்க போங்களேன், வந்துருவாரு ஆபீசர், வந்துருவாரு லேண்டு ஆபீசர் வந்துருவாரு. வந்து என்ன எதுக்கு வாங்குறீங்க எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்டு அதெல்லாம் உடச்சிருவாரு, சீலிங் பண்ணிடுவார். இன்னைக்கும் சீலிங் ஆக்ட்ல இருக்குது. என்னது? இன்னைக்கும் சீலிங் ஆக்ட்ல. இது வந்து நில சீர்திருத்தத்துறை. இப்போ மொத்தம் 5 துறை இருக்கு. அப்படியே 2 நிமிஷம் மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்றீங்க, அப்புறம் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றீங்க. 2 மினிட்ஸ் எனக்கு வாட்டர் பிரேக். டிஸ்கஸ் பண்ணுங்கண்ணா.